மாணவர்களே, உங்களை வேதியியல் தமிழிற்கு வரவேற்கிறேன். நம்ம jee chemistry insights நெடுந்தொடரில் முந்தைய jee chemistry வினாக்களை ஒன்றாக பார்த்துக்கிட்டே வர்றோம். அந்த அடிப்படையில் நம்ம இன்னைக்கு ஒரு கேள்வியை பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்னதாக நம்ம சேனலுக்கு யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க, இன்னைக்கு என்ன கேள்வின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த கேள்வியானது JEE main exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கேட்கப்பட்ட கேள்வி. ஸோ இந்த கேள்வியின்படி பின்வரும் மூலக்கூறுகளின் சரியான நிலைப்புத்தன்மை வரிசை. கீழே வந்து ஒரு மூன்று மாலிகூல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதோட சரியான நிலைப்புத்தன்மை வரிசையை வந்து நம்மளை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதாவது the correct stability order of the following species or molecule is. சரி, இந்த மாதிரி கேள்வியை நம்ம எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரோமேட்டிசிட்டியை வச்சு நம்ம சால்வ் பண்ணலாம். நம்ம சேனலில் ஏற்கனவே வந்து அரோமேட்டிசிட்டி பற்றிய neet chemistry கொஸ்டினை வந்து நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். யாரும் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, பாருங்க. ஸோ அரோமேட்டிசிட்டி வச்சு நம்ம ஈஸியாக அந்த கேள்வியை சால்வ் பண்ணலாம். சரி வாங்க, அரோமேட்டிசிட்டியோட ரூல்ஸ்லாம் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஸோ முதல் விதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரோமேட்டிக் சேர்மங்கள் எப்போதும் வளைய அமைப்பை கொண்டவை. அதாவது aromatic compounds are always cyclic. So இது வந்து ஈஸியாக நம்மளால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். அரோமேட்டிக் காம்பவுண்டுகள் எல்லாமே வளைய அமைப்பை கொண்டவை. இரண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மூலக்கூறுகள் சமதளத்தில் அமைய வேண்டும். அதாவது இந்த molecule must be coplanar arrangement. So எதற்காக சமதளத்தில் அமைய வேண்டும் அப்படின்னா, ஸோ அரோமேட்டிசிட்டியோட அடுத்த முக்கியமான ரூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வளையத்தில் உள்ள பை எலக்ட்ரான்கள் முழுமையும் உள்ளடங்கா தன்மையினை பெற்றிருக்க வேண்டும். அதாவது பை எலக்ட்ரான் வந்து ஒரு மூலக்கூறுல முழுவதும் பரவி இருக்கணும் அப்படின்னா நமக்கு முதல்ல மூலக்கூறு வந்து சமதளத்துல இருக்கணும். சமதளத்துல இருந்தா தான் இந்த பை எலக்ட்ரான்கள் வந்து முழுமையாக அந்த ரிங், அதாவது அந்த வளையத்தை சுத்தி வர முடியும். சரிங்களா? சரி, அடுத்த பாயிண்ட்டுக்கு வருவோம். வளையத்தில் உள்ள பை எலக்ட்ரான்கள் முழுமையும் உள்ளடங்கா தன்மையினை பெற்றிருக்க வேண்டும். அது என்ன உள்ளடங்கா தன்மை அப்படின்னா, இப்ப எடுத்துக்காட்டாக ஒரு அல்கீன் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. அல்கீன்ல வந்து பாத்தீங்கன்னா இரண்டு கார்பன் இருக்கு. இரண்டு கார்பனுக்கு இடைப்பட்ட இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பை பாண்டு வந்து இருக்கும். ஒரு சிக்மா பாண்ட் மற்றும் ஒரு பை பாண்ட் இருக்கும். அந்த பை பாண்ட்ல தான் பை எலக்ட்ரான்கள் இருக்கும். இப்ப அல்கீன்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இரண்டு கார்பனுக்குள்ள இந்த பை எலக்ட்ரான்கள் அடங்கி இருக்கு. அதாவது இந்த இரண்டு கார்பனுக்கு இடையில இந்த பை எலக்ட்ரான்கள் அடங்கி இருக்கு. இதே இது இந்த அரோமேட்டிக் காம்பவுண்டுகள்ல என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த பை எலக்ட்ரான்கள் அடங்கி இருக்காது. அதாவது இந்த இரண்டு கார்பனுக்கு மட்டுமே பொதுவாக அடங்கி இருக்காம அந்த வளையத்துக்குள்ள எல்லா இடத்துக்கும் போயிட்டு வர்றதுனால அதை நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா உள்ளடங்காத்தன்மை அப்படின்னு சொல்கிறோம். அப்படின்னா வளையத்தில் உள்ள பை எலக்ட்ரான்கள் முழுமையும் உள்ளடங்காத்தன்மையை பெற்று இருந்துச்சு அப்படின்னா அந்த காம்பவுண்ட் வந்து அரோமேட்டிக்காக இருக்கும். இதைத்தான் நம்ம ஆங்கிலத்தில் என்ன சொல்கிறோம்னா complete delocalisation of pi electrons in the ring அப்படின்னு சொல்கிறோம். சரி வாங்க அடுத்ததுக்கு போவோம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஹக்கல் விதி. இது ஒரு முக்கியமான விதி அரோமேட்டிசிட்டிக்கு. வளையத்தில் வந்து four n plus two pi எலக்ட்ரான்கள் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து ஹக்கல் விதியை வந்து கீழ்ப்படியும். ஹக்கல் விதிக்கு கீழ்ப்படிஞ்சிச்சு அப்படின்னா அந்த காம்பவுண்ட் அல்லது அந்த மாலிகுல் அந்த சேர்மம் வந்து நமக்கு அரோமேட்டிக் சேர்மமாக இருக்கும். The compound must follow the Huckel's rule. The ring has to contain four n plus two pi electrons. Here note that n should be an integer. N வந்து முழு எண்களாக இருக்க வேண்டும். அதாவது ஜீரோ ஒன்று ரெண்டு அப்படின்னு இருக்கணும். சரி, இப்போ நம்ம அரோமேட்டிசிட்டி விதிகளை பற்றி நம்ம பார்த்துட்டோம். இதை வச்சு நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய மூன்று காம்பவுண்டுகள் வந்து அரோமேட்டிக் காம்பவுண்டா அல்லது நான் அரோமேட்டிக் காம்பவுண்டா நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்ம ஈஸியாக அந்த கேள்வியை வந்து சால்வ் பண்ணிடலாம். நமக்கு தெரியும் ஏற்கனவே அரோமேட்டிக் காம்பவுண்ட்ஸ்லாம் வந்து ஹைலி ஸ்டேபிள், அதாவது நல்ல நிலைப்புத்தன்மையோடு இருக்கக்கூடிய காம்பவுண்டுகள் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். அதே இது நான் அரோமேட்டிக், அதாவது அரோமேட்டிக் இல்லாத சேர்மங்கள் வந்து நிலைப்புத்தன்மை குறைவாக இருக்கும். ஸோ இதன் மூலமாக நம்ம அந்த கேள்வியை வந்து நம்ம தீர்க்கலாம். சரி வாங்க முதல் காம்பவுண்டுக்கு போகலாம். ஸோ முதல் காம்பவுண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா சைக்ளோ புரப்பினைல் ஆணையான் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. சைக்ளோ புரப்பினைல் ஆணையான் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று கார்பன் கொண்ட வளைய அமைப்பை கொண்ட ஒரு சேர்மம். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைக்ளோபுரப்பினைல் ஆணையானில் ஒரு இரட்டை பிணைப்பு இருக்குது. இந்த இரட்டை பிணைப்பில் இருக்கக்கூடிய பாண்டில் வந்து நமக்கு பை எலக்ட்ரான்ஸ்கள் இரண்டு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு நெகட்டிவ் சார்ஜ் இருக்குது. ஸோ நெகட்டிவ் சார்ஜில் இரண்டு எலக்ட்ரான்கள் இருக்கும். சரியா? ஆக மொத்தம் இந்த காம்பவுண்டில் பை எலக்ட்ரான்கள் எத்தனை இருக்குது? நான்கு பை எலக்ட்ரான்கள் உள்ளன. நம்மளோட அரோமேட்டிக் விதிப்படி முதல்ல இந்த சேர்மம் வந்து சைக்ளிக், அதாவது வளைய அமைப்பை கொண்டு இருக்கணும். இது வளைய அமைப்பை கொண்டு இருக்கும். அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா சமதளத்தில் இருக்கணும், அதாவது கோப்ளைனார் அரேஞ்ச்மெண்ட்ல இருக்கணும். இந்த சேர்மம் வந்து கோப்ளைனார் அரேஞ்ச்மெண்ட்ல தான் இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா டீலோக்கலைசேஷன் இருக்கணும். இங்கே டீலோக்கலைசேஷன் இருக்கும், அதாவது பை எலக்ட்ரான்கள் வந்து உள்ளடங்காத்தன்மையை பெற்று இருக்கும். சரி, இப்போ மூன்றாவது பார்த்தாச்சு. இப்போ நான்காவது விதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹக்கல் விதி. ஸோ ஹக்கல் விதிப்படி பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைக்ளோப்ரோபனைல் ஆணையான் வந்து ஹக்கல் விதிக்கு கீழ்ப்படியாது. ஏன் பார்த்தீங்க அப்படின்னா four n plus two equal to four. அப்போ இந்த இரண்டு இந்த பக்கம் வந்துச்சு அப்படின்னா மைனஸ் டூவாக வந்துடும். இப்போ ஃபோர் மைனஸ் டூ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு. இதை என் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு பை நாலுன்னு வரும். இப்போ என் வந்து நமக்கு ஜீரோ புள்ளி அஞ்சுன்னு கிடைக்கிது. அப்படின்னா நமக்கு இது வந்து முழு எண் கிடையாது. அப்படிங்கிறப்ப இது ஹக்கல் விதியை வந்து மீறுது. அதன் காரணமாக இந்த பர்டிகுலர் காம்பவுண்ட் வந்து அரோமேட்டிக் காம்பவுண்ட் அல்ல, அதாவது it's violates the Huckel's rule. சரி, இது மட்டும் இல்லாமல் நமக்கு இன்னொரு விதி இருக்குது. அந்த விதி வந்து நம்ம புத்தகங்களில் கொடுக்கல. ஸோ அது தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி நிலைப்புத்தன்மை வரிசை கேட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது என்ன விதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் அண்ட் பை எலக்ட்ரான், அதாவது four n plus two pi electron அப்படின்னா அது ஹக்கல் விதி. ஃபோர் அண்ட் பை எலக்ட்ரானை வந்து அந்த விதியை நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய காம்பவுண்ட் அல்லது மாலிகூல் அல்லது அயான் ஸ்பீசிஸ் இப்படின்னு எது வேணால் சொல்லிக்கலாம். அது வந்து ஒபே பண்ணுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க. அதாவது அந்த விதியை அது ஃபாலோ பண்ணுச்சு அப்படின்னா அந்த மாதிரி சேர்மங்களை நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா எதிர் அரோமேட்டிக் சேர்மங்கள் அப்படின்னு சொல்கிறோம். சரி, இந்த காம்பவுண்ட் அதை ஒபே பண்ணுதா அப்படிங்கிறத பார்க்கலாம். So four n pi electron விதிப்படி இங்கே வந்து நான்கு பை எலக்ட்ரான்கள் இருக்குது. அப்போ four n equal to four, n equal to ஒன்னுன்னு வருது. ஸோ இங்கே வந்து என்னங்கிறது இன்டிஜராக இருக்கணும் இந்த விதிப்படியும். அதன்படி பார்க்கப்ப இந்த பர்டிகுலர் காம்பவுண்ட் வந்து எதிர் அரோமேட்டிக் சேர்மத்திற்கான ஃபோர் அண்ட் பை எலக்ட்ரான் விதியை பின்பற்றுகிறது. அப்படி பின்பற்றுச்சுன்னா என்ன அர்த்தம்? இது வந்து ஒரு ஆன்டி அரோமேட்டிக் காம்பவுண்ட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். பொதுவாக இந்த ஆன்டி அரோமேட்டிக் காம்பவுண்டுகள் வந்து உங்களுக்கு வந்து நிலைப்புத்தன்மை வந்து ரொம்பவும் குறைவாக இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா இங்கே ஏற்கனவே நமக்கு பை எலக்ட்ரான்கள் இருக்குது. அதே வேளையில் இங்கே நெகட்டிவ் சார்ஜ் இருக்குது, அதுலேயும் இரண்டு எலக்ட்ரான்கள் இருக்குது. இப்படி ரெண்டு எலக்ட்ரான்கள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அருகில் அருகில் இருக்கிறனால உங்களுக்கு வந்து சீர்குலைக்கும் மின்னணு தொடர்புகள் வந்து நமக்கு உருவாகும். அது மாதிரி சீர்குலைக்கும் மின்னணு தொடர்புகள் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த காம்பவுண்ட் வந்து நிலைப்புத்தன்மை மிகவும் குறைவாக இருக்கும். So anti aromatic compounds are highly unstable due to the destabilizing electronic interactions. So இதன் காரணமாக இந்த காம்பவுண்ட் வந்து ஸ்டெபிலிட்டி, அதாவது நிலைப்புத்தன்மை வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். சரி, அடுத்ததுக்கு போவோம். அடுத்த காம்பவுண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா சைக்ளோபென்டா டையினைல் ஆனையான். ஸோ இந்த சைக்ளோபென்டா டையினைல் ஆனையானில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐந்து கார்பன்களை கொண்ட வளையச் சேர்மம். அது மட்டும் இல்லாமல் உள்ள இரண்டு இரட்டை பிணைப்புகள் உள்ளன, ஒரு நெகட்டிவ் சார்ஜ் வேறு இருக்குது. அப்போ மொத்தம் எத்தனை எலக்ட்ரான்கள் உள்ளன? ஆறு பை எலக்ட்ரான்கள் உள்ளன. நம்ம நம்ம அன் அரோமேட்டிசிட்டி விதிப்படி பார்த்தோம் அப்படின்னா இந்த காம்பவுண்ட் வந்து சைக்கிளிக் காம்பவுண்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பிளேனார், அதாவது சமதளத்தில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எலக்ட்ரான்கள், பை எலக்ட்ரான்கள் வந்து உள்ளடங்கா தன்மை இந்த காம்பவுண்டுக்கும் இருக்குது. அடுத்து நம்ம ஹக்கல் விதிக்கு வந்தோம் அப்படின்னா ஹக்கல் விதியையும் இந்த சைக்ளோபென்டா டைனைல் ஆனையான் வந்து பின்பற்றுகிறது. ஏன் அப்படின்னா என் வந்து நமக்கு ஒன்றுன்னு கிடைக்குது. அதன் அடிப்படையில் பார்க்குறப்ப இந்த சேர்மமானது ஒரு அரோமேட்டிக் சேர்மம். சரிங்களா? ஸோ நம்ம முன்னாடியே சொன்னோம், அரோமேட்டிக் சேர்மம் வந்து உங்களுக்கு அதிக நிலைப்புத்தன்மையை கொண்டு இருக்கும். எதன் காரணமாக அப்படின்னா பை எலக்ட்ரான்களின் உள்ளடங்காத்தன்மை மற்றும் அதன் விளைவாக ஏற்படும் உடனிசைவு காரணமாக இந்த அரோமேட்டிக் சேர்மங்கள் வந்து அதிக நிலைப்புத்தன்மையை பெற்று இருக்கும். சரி, அடுத்த காம்பவுண்டுக்கு போவோம். ஸோ அடுத்த காம்பவுண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா சைக்ளோ ஆக்டா டெட்ராஈன். அதாவது இங்கே நான்கு அல்கீன் வந்து உள்ளுக்குள்ள இருக்கு. அதான் டெட்ராயீன் அப்படின்னு நம்ம சொல்றோம். சரி, இந்த காம்பவுண்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வளைய அமைப்பை கொண்ட சேர்மம் தான். இந்த சேர்மம் வந்து சமதளத்துல இருக்காது. அப்ப சமதளத்துல இல்லை அப்படின்னா அது வந்து என்னது, நான் பிளேனார் ஷேப்ல இருக்கு. சமதளத்துல இருந்தா தான் உங்களுக்கு வந்து இந்த பை எலக்ட்ரான்கள் வந்து உள்ளடங்கா தன்மை வந்து நன்றாக இருக்கும். சரிங்களா? இப்போ சமதளத்துல இருந்தா தான் உங்களுக்கு வந்து இந்த டீலோக்கலைசேஷன், அதாவது பை எலக்ட்ரான் உள்ளடங்கா தன்மை வந்து மூலமாக உங்களுக்கு இந்த பை எலக்ட்ரான்கள் வந்து அந்த மாலிகுல் முழுவதும் பரவி இருக்கும். ஆனால் இங்கே வந்து உள்ளடங்கா தன்மை இல்லை. எதன் காரணமாக? அது சமதளத்தில் இல்லை அப்படிங்கிறனால. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஹக்கல் விதியை பார்த்தோம் அப்படின்னா ஹக்கல் விதி நமக்கு ஒன்று புள்ளி அஞ்சை வந்து கொடுக்குது. அதன் அடிப்படையில் பார்க்குறப்ப இந்த சேர்மமானது நமக்கு அரோமேட்டிக் சேர்மம் கிடையாது. ஸோ என்ன காரணம்? It violates the Huckel four n plus two pi electron rule. Therefore this compound is not aromatic compound. சரி, நம்ம இதற்கு முன்னதாக பார்த்தோம். அப்போ அது ஆன்டி அரோமேட்டிக்காக இருக்குமோ? அதை பார்த்தலாமா? ஆன்டி அரோமேட்டிக் என்ன பார்க்கணும்? அதாவது எதிர் அரோமேட்டிக் சேர்மத்துக்கான விதி என்ன அப்படின்னா ஃபோர் அண்ட் பை எலக்ட்ரான் விதி. ஸோ அதன்படி பார்க்குறப்ப நமக்கு என் ஈக்குவல் டு இரண்டு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா இது வந்து எதிர் அரோமேட்டிக் சேர்மத்திற்கான விதியை வந்து இது பின்பற்றுகிறது. இருந்தாலும் இது நம்ம ஏற்கனவே சொன்னோம், இந்த சேர்மமானது சமதளத்தில் இல்லை அப்படிங்கிற காரணத்திற்காக இந்த சேர்மமானது எதிர் அரோமேட்டிக் சேர்மமும் அல்ல. சரிங்களா? இந்த சேர்மமானது எதிர் அரோமேட்டிக் சேர்மமும் அல்ல. ஸோ இதனோட அடிப்படையில் பார்க்குறப்ப இந்த சேர்மமானது ஒரு நான் அரோமேட்டிக் காம்பவுண்ட். சரி, நம்ம கேள்விக்கு போகலாம். ஸோ நம்ம கேள்விப்படி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மூன்று மாலிகுல் அல்லது சேர்மம் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. நம்ம அரோமேட்டிசிட்டி விதியப்படி காம்பவுண்ட் பி வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு எதிர் அரோமேட்டிக் சேர்மம், அதாவது ஆன்டி அரோமேட்டிக் காம்பவுண்ட். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா காம்பவுண்ட் கியூ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரோமேட்டிக் சேர்மம். ஆர் வந்து ஒரு அரோமேட்டிக் சேர்மம் அல்ல, அதாவது நான் அரோமேட்டிக் காம்பவுண்ட். ஸோ நான் ஏற்கனவே சொன்னேன், அரோமேட்டிக் காம்பவுண்டுகளுக்கு ஸ்டெபிலிட்டி அதாவது நிலைப்புத்தன்மை வந்து அதிகம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்படிங்கிறப்ப காம்பவுண்ட் கியூ தான் இங்கே இருக்கக்கூடிய காம்பவுண்டுகளில் அதிக நிலைப்புத்தன்மை கொண்ட சேர்மம். இது ஃபர்ஸ்ட் வந்துடும். அடுத்து நம்ம ரெண்டையும் பார்க்கணும், இது பியையும் பார்க்கணும், ஆரையும் பார்க்கணும். ஒன்று வந்து எதிர் அரோமேட்டிக் சேர்மம், இன்னொரு வந்து அரோமேட்டிக் சேர்மம் அல்லாத ஒரு காம்பவுண்ட். ஸோ இந்த இரண்டையும் ஒப்பிட்டு பார்க்குறப்ப இந்த காம்பவுண்ட் அதாவது நான் அரோமேட்டிக் காம்பவுண்ட் வந்து ஓரளவு நிலைப்புத்தன்மை கொண்டது. அதே வேளை எதிர் அரோமேட்டிக் சேர்மம் வந்து ஹைலி அன்ஸ்டேபிள், அதாவது அதற்கு நிலைப்புத்தன்மை மிக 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 குறைவு. ஸோ இதனோட அடிப்படையில் பார்க்குறப்ப கீழே கொடுத்துருக்கக்கூடிய விடைகளில் மிகவும் சரியான விடை வந்து நமக்கு தேர்வு ஒன்று தான். அதாவது கியூ, கியூனா அரோமேட்டிக் சேர்மம் அதிக நிலைப்புத்தன்மை கொண்டிருக்கும். அதற்கு அடுத்து நிலைப்புத்தன்மை கொண்டது இந்த சைக்ளோ ஆக்டா டெட்ராயின். இருக்கிறதிலே குறைவான நிலைப்புத்தன்மை கொண்டது நமக்கு சைக்ளோபுரோபினைல் அனையான். சரி மாணவர்களே, உங்களுக்கு இந்த விளக்கம் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற கேள்விகள் அடிக்கடி வரணும் அப்படின்னா நம்ம வேதியியல் தமிழிற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு கேள்வியில் சந்திக்கும் வரை நன்றி மாணவர்களே.